ஹாய் உறவுகளே, இந்த கதையை எழுதி வாசிப்பது நான் உங்கள் ஜன்னத். இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்மளுடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப கதைக்குள்ள போகலாம்.
என்ன சித்தி, என்ன அப்படி பார்த்துட்டு உட்கார்ந்திருக்கீங்க என்று பிரகாஷ் கேட்கவும், இல்ல இப்பெல்லாம் ஆபீஸ் ரொம்ப மாறிடுச்சு போல என்று அவள் சொன்னாள். என்ன சித்தி, ஏன் அப்படி சொல்றீங்க? நம்ம ஆபீஸ் ஏதும் அப்படி மாறலையே என்று பிரகாஷ் சொல்லவும், உடனே பிரகாஷ், நீ என்கிட்ட நிறைய விஷயத்த மறைக்கிறேன்னு நினைக்கிறேன் என்று அவள் சொல்லவும் பிரகாஷுக்கு என்னமோ போல் ஆகிவிட்டது. சித்தி, நீங்க தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க, ஏன் இந்த மாதிரி எல்லாம் பேசுறீங்க, அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லை என்று அவன் சொல்லவும், உடனே சித்தி, நீங்க ஏதாச்சும் சாப்பிட்றீங்களா, டீ காஃபி கூல்ட்ரிங்க்ஸ் அது மாதிரி ஏதாச்சும் சொல்லட்டுமா என்று அவன் கேட்கவும், இல்ல பரவாயில்ல இருக்கட்டும் என்று சொன்னவள், வேறு என்ன விஷயம் சித்தி என்று அவன் கேட்கவும், ஆமா இப்ப நியூவா ஜாயின் பண்ணி இருக்காளே, அவ பேர் கூட ஏதோ சொன்னாலே அனு, அந்த அணுவை பத்தி நீ என்ன நினைக்கிற என்று சித்தி கேட்கவும் அவனுக்கு புரிந்துவிட்டது சித்தி நம்மளுடைய வாயிலிருந்து ஏதாவது எதிர்பார்க்கிறாள் என்று. உடனே அவன், ஏன் சித்தி, அவங்க நான் தான் இன்டர்வியூ எடுத்தேன், நல்ல டேலண்ட் பர்சன் தான், நல்லா சின்சியரா ஒர்க் பண்றாங்க, நம்ம கம்பெனிக்கு நல்ல ஹோப்பா இருப்பாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு என்று அவன் சொல்லவும், அவ்வளவுதானா என்று அவள் கேட்டாள். ஏன் சித்தி, நீங்க வேற ஏதாச்சும் அதிகமா எதிர்பார்க்கறீங்களா என்று அவன் கேட்கவும், இல்ல நான் வேற மாதிரி எல்லாம் கேள்விப்பட்டேன் அதான் என்று அவள் சொன்னாள். வேற மாதிரினா என்ன மாதிரி சித்தி என்று அவன் கேட்கவும், அது எதுக்குப்பா, சரி விடு, சரி நானும் உன்னை ரொம்ப நாளா ஒன்னு கேட்டுட்டே இருக்கேன், கல்யாணம் பண்ணு கல்யாணம் பண்ணுன்னு, எப்பதான் கல்யாணம் பண்ணலான்னு சொல்லி இருக்க என்று அவன் கேட்கவும், நம்ம க இப்ப கல்யாணத்துக்கு அவ அவசரம், பொறுமையா கல்யாணம் பண்ணிக்கலாம் என்று அவன் சொல்லவும், என்னப்பா பிரகாஷ், வயசு போயிட்டே இருக்குல்ல, கூடிய சீக்கிரத்துல கல்யாணம் பண்ணாதானே எனக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும் என்று அவள் சொன்னாள். பரவாயில்ல சித்தி, இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும், அதுக்கப்புறமா திருமணம் செய்து கொள்கிறேன் என்று அவன் சொல்லவும், என்னமோ போப்பா, ஒவ்வொரு வாட்டியும் கேட்கும்போது ஏதாச்சும் ஒண்ணு தட்டி கழிச்சிட்டே இருக்க. என்னுடைய தூரத்து சொந்தத்திலிருந்து ஒரு பொண்ணு வந்து பார்க்க ரொம்ப அழகா இருப்பா, நம்ம குடும்பத்துக்கு லட்சணமா இருப்பா, உனக்கு பக்க பலமாவும் இருப்பா. உன்னை நல்லா பா பார்த்து பக்குவம் பாக்குற நம்பிக்கை எனக்கு இருக்கு. நீ சொன்னா பேசி முடிக்கலாம். கேட்க வந்தா நீ என்ன இப்ப வேணான்னு சொல்ற என்று ஆதங்கோட ஆதங்கத்துடன் சித்தி கேட்கவும், இல்லை சித்தி, எனக்கு இப்ப திருமணம் வேணாம். எனக்கு எப்ப திருமணம் செய்ய தோணுதோ சொல்றேன், அப்ப உங்ககிட்ட கண்டிப்பா நான் சொல்றேன் என்று அவன் சொல்லவும், சரிப்பா, நான் சொல்லி நீ கேட்க போறதில்ல, முடிவு தெரிஞ்சு போச்சு, இதுக்கப்புறமா அதை பத்தி நீ பேசுறதுக்கு விருப்ப விருப்பம் விரும்பல என்று சொல்லி கொண்டிருந்தவள், சரி ஆபீஸ் வேலை எல்லாமே கரெக்டா தானே போயிட்டு இருக்கு, ஒன்னும் பிரச்சனை இல்லையே என்று அவள் கேட்கவும், அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை சித்தி, அது நல்லா தான் போயிட்டு இருக்கு. ஏன் யாரும் உங்ககிட்ட ஏதோ சொன்னாங்களா என்று அவன் கேட்கவும், அப்படியெல்லாம் யாரும் ஒன்னும் சொல்லலப்பா, நான் சும்மா உங்ககிட்ட கேட்டேன், வேற ஒன்னும் இல்லை என்று அவள் சொன்னாள். சரி சித்தி, எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு, சீக்கிரமா முடிச்சுட்டு நான் கொஞ்சம் வெளியில போகணும். நீங்க எதுவும் அவசர வேலையில வெளியில போற வேலை இருக்கா, இல்ல இன்னைக்கு ஃபுல்லா நீங்க ஆபீஸ்ல இருக்கிற மாதிரி இருக்கீங்களா என்று அவன் கேட்கவும், இல்லப்பா சும்மா அப்படியே பார்த்துட்டு போலான்னு தான் வந்தேன், எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, நான் வெளியில கிளம்பலாம் கிளம்பலான்னு, அதனாலதான் ஒன் ஒன்னும் பிரச்சனை இல்லை, நீ உன் வேலையை பாரு, நான் ஆபீஸ கொஞ்சம் இப்படி ஒரு ரவுண்டிங் போயிட்டு நான் வந்து சொல்லிட்டு கிளம்புறேன் என்று அவள் சொல்லவும், சரி சித்தி நீங்க போய் பாருங்க, நான் கொஞ்சம் ஒர்க்க பாக்குறேன் என்று சொல்லிவிட்டு அவனுடைய வேலையை பார்த்தான். இவள் அங்கிருந்து கிளம்பி நேராக காயத்ரிக்கு காயத்ரி கேபினுக்கு சென்றாள். ஆனால் அனு இவர்கள் எங்கு செல்கிறார்கள் என்று அவள் பார்த்து கொண்டுதான் இருந்தாள். விறுவிறுவென்று காயத்ரி அறைக்கு செல்லவும், மேடம் வாங்க மேடம், உங்களை தான் நான் ரொம்ப நேரமா எதிர்பார்த்துட்டே இருந்தேன், ஏன் மேடம் இவ்வளோ நேரம் என்று அவள் கேட்கவும், அங்கிருந்து வருவதற்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, டிராபிக் வேற மாட்டிக்கிட்டேன். அப்புறம் காயத்ரி எப்படி ஒர்க் எல்லாம் போயிட்டு இருக்கு, நார்மலா தானே போகுது, எந்த பிரச்சனையும் இல்லையே என்று அவள் கேட்கவும், இப்ப வரைக்கும் நல்லா தான் போயிட்டு இருக்கு, ஆனா இதுக்கப்புறம் என்ன நடக்குன்னு தான் தெரியல என்று அவள் சொல்லவும், நீ என்ன சொல்ற காயத்ரி, எனக்கு ஒன்னும் புரியல என்று அவள் சொன்னாள். மேடம், இன்னைக்கு ஆடிட்டிங் ஃபைல் இருந்தது, எல்லாமே பாக்குறதுக்கு சார்கிட்ட தான் கொண்டு போய் எப்பவுமே ஃபைல் கொடுப்பேன். அவர் இருக்கிற டென்ஷன்ல ஃபைலை ஒழுங்கா கூட பார்க்க மாட்டாரு, எல்லாத்துலயுமே சைன் பண்ணி கொடுத்துருவாரு. இவ்வளோ நாள் நம்ம நம்மளுக்கு அது ஈஸியா இருந்துச்சு, ஆனா இன்னைக்கு எல்லா ஃபைலையுமே அணுவை பார்க்க வைத்திருக்கிறார். அவர் எந்த ஃபைல் நம்ம எதுலையும் மாட்டிக்க கூடாதுன்னு நினைச்சோமோ அந்த ஃபைலை தான் அவ கையில வச்சுக்கிட்டு இருக்கா. என்ன ஃபைல் என்று அவள் கேட்கவும், அதான் மேடம் ஆடிட்டிங் ஃபைல், நம்ம கூட ஒரு வாட்டி கணக்கெல்லாம் மாத்தி எழுதின அந்த ஃபைல் மேடம். திடீர்னு அதுல வர அமௌண்ட் எல்லாம் நம்ம என்ன பண்ண போறோம்னு ஒண்ணுமே புரியல என்று காயத்ரி சொல்லவும், என்ன காயத்ரி இவ்வளவு அசால்ட்டா சொல்ற இந்த விஷயத்த நீ என்கிட்ட முன்னாடியே சொல்லியிருக்க கூடாதா என்று அலமேலு டென்ஷனாக கேட்க, மேடம் நான் எதிர்பார்க்கல மேடம், சாரு அவகிட்ட கொடுத்து ஃபைலை பார்க்க வைப்பார் என்று திடீர்னு ஃபைலை கொண்டு போய் அவங்க கொடுங்கன்னு சொல்லவுமே எனக்கு ஒண்ணுமே புரியல மேடம். சுத்தி கேமரா இருக்கு, என்னால அந்த ஃபைலை மட்டும் கூட எடுக்க முடியாது. யாராச்சும் கேமரால பார்த்தா ஏன் இந்த ஃபைலை எடுத்து வச்சேன்னு கூட கொஸ்டின் பண்ணுவாங்க. அதனாலதான் எல்லா ஃபைலையும் எடுத்து கொண்டு போய் அவளுடைய டேபிள்ல வச்சுட்டு வந்துட்டேன். இப்ப எனக்குமே டென்ஷனா தான் இருக்கு, மாட்டிக்கிட்டா நம்ம ரெண்டு பேரும் தான் மாட்டுவோம் மேடம் என்று அவள் சொல்லவும், என்ன காயத்ரி சொல்ற, ரெண்டு பேரும் மாட்டுவோமா என்று அவள் கேட்க, ஆமா மேடம் என்று அவள் சொல்லவும், இங்க பாரு காயத்ரி, எக்காரணத்தை கொண்டு இந்த விஷயத்துல என்னுடைய பேர் வரவே கூடாது. உனக்கு இந்த ச உனக்கு இந்த சம்பளம் கொடுக்கறது எல்லாம் நானும் உனக்கு நிறைய பணம் கொடுத்துட்டு இருக்கேன். இந்த விஷயத்த என்னுடைய பேரு எக்காரணத்தை கொண்டு வரக்கூடாது. அதுக்கு நான் உனக்கு எவ்வளோ பணம் வேண்டுமானாலும் தருவேன் என்று அவள் சொல்லவும், ஓகே மேடம், அந்த விஷயத்த நான் பாத்துக்கிறேன், நீங்க கவலைப்படாதீங்க காயத்ரி சொன்னாள். பிறகு, மேடம் நீங்க அந்த அணுவை பாத்தீங்களா என்று அவள் கேட்க, பார்த்தேன் பார்த்தேன், காலையில மூட் அவுட் பண்ணி விட்டா. என்னாச்சு மேடம், ஏன் மேடம் என்று அவள் கேட்கவும், காலையில வணக்கம் சொல்லி என்ன மூட் அவுட் பண்ணிட்டா, அதான் நல்லா கேட்டுட்டு வந்தேன். இது கார்ப்பரேட் கம்பெனி, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது என்று. மேடம் அவ காதுல வாங்க மாட்டா வாங்க மாட்டா மேடம், நானே ஏதாச்சும் போய் கேட்டா கூட நக்கலா அவளுடைய ஒர்க்கை பார்த்துக்கிட்டே என்னை நிமிர்ந்து கூட பார்க்காமல தான் அவ பதில் சொல்லுவா. உங்ககிட்ட அந்த மாதிரி திமிரா நடந்துகிட்டாளா என்று காயத்ரி கேட்கவும், என்கிட்ட அந்த மாதிரி எல்லாம் நடந்துக்கல, ஆனா தமிழ்ல வணக்கம் சொன்னா எனக்கு கொஞ்சம் கோபம் வந்துருச்சு, மத்தபடி வேற ஒண்ணு இல்லை என்று சொல்லவும், மேடம் நான் உங்ககிட்ட ஒன்னு கேட்கவா என்று அவள் கேட்டாள். என்ன காயத்ரி, என்ன கேட்கணும் சொல்லு என்று அலமேலு கேட்கவும், இல்ல இல்ல மேடம், சப்போஸ் சார் அணுவை காதலிக்கிறார் அந்த மாதிரி உங்ககிட்ட வந்து சொன்னா நீங்க ஏத்துப்பீங்களா என்று அவளுக்கு என்று அவள் கேட்கவும், அவள் ஒரு நிமிடம் அப்படியே மௌனமானாள். மேடம் என்னாச்சு என்று அவள் கேட்கவும், அந்த மாதிரி ஏதாச்சும் வந்து அவன் சொன்னா அதை தடுக்க முடியுமான்னு எனக்கு தெரியல. என்னாச்சு மேடம், ஏன் அப்படி சொல்றீங்க? நீங்க அவரோட சித்தி தானே, அவருக்கு எல்லாமே இருக்கிறது நீங்க தானே, அப்ப நீங்க சொன்னா அவரு கேட்பாரு தானே, ஏன் நீங்க சொன்னா கேட்க மாட்டாரா என்று காயத்ரி கேட்கவும், காயத்ரி உனக்கு ஒரு விஷயம் மட்டும் எப்பவுமே புரிய மாட்டேங்குதுன்னு நினைக்கிறேன் என்று அலமேலு சொல்லவும், என்ன மேடம் சொல்றீங்க, ஏன் மேடம் என் ஏன் அப்படி சொல்றீங்க என்று காயத்ரி கேட்கவும், இங்க பாரு காயத்ரி, நான் அவனுக்கு சித்தி தான், ஆனா சொந்த சித்தி இல்ல.
ஏதோ அவன் குழந்தையா இருக்கிறப்ப எடுத்து வளர்த்தேன். ஆனா அவனுடைய திறமைனாலையும் அவனுடைய விடாமுயற்சினால தான் அவன் படிச்சு இவ்வளோ பெரிய கம்பெனிக்கு ஓனரா இருக்கான். அவனை எடுத்து வளர்த்த காரணத்துக்காக எனக்குமே அவன் நிறைய செஞ்சிருக்கான். என்னுடைய பசங்களுக்குமே அவன் ஃபுல் செட்டில்மெண்ட் பண்ணியிருக்கான். இதுக்கப்புறம் அவன்கிட்ட நான் போய் எதுவுமே கேட்க கேட்கின்ற நிலைமையில நான் இல்லை. அதனால தான் இப்படியெல்லாம் வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமா அந்த ஆஃபீஸ்ல இருந்து எனக்கு தேவையானதை எடுத்துக்கிறேன். இது என்னைக்கு தெரிய வருதோ அன்னைக்கு அவன் எதையுமே கேட்க மாட்டான். ஆனா கொடுத்துட்டு இருக்க எல்லாத்தையுமே அவன் ஸ்டாப் பண்ணிடுவான்னு எனக்கு நல்லாவே